இதனை இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
salem பாரத் விஜய் பேரணியில் தமிழ்நாடு பொருளாதாரத்தை பற்றி திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். தமிழ்நாட்டின் எஃகு நகரமான salem த்தில் ஒரு பேரணியில் உரையாற்றிய போது திரு நரேந்திர மோடி தமிழக மக்களின் உழைப்பை பாராட்டினார். இந்தியாவின் இரும்பு மனிதனின் நிலத்திலிருந்து வந்த அவர் எஃகு நகரமான salem த்தில் இருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று கூறினார். ஐம்பத்தி ஓரு சதவீதம் நகரமயமாக்கல் மற்றும் எழுபத்தி மூன்று சதவீதம் கல்வியறிவு விகிதங்களுடன் வளர்ச்சியின் அடிப்படையில் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன் மாதிரியாக விளங்குகிறது என்று அவர் கூறினார். இருப்பினும் சுதந்திரம் அடைந்து ஆறு தசாப்தங்களுக்கு பிறகும் salem மாவட்டத்தில் அறுபத்தி ஐந்து சதவீத வீடுகளில் கழிவறை இல்லை, ஐம்பத்தி ஐந்து சதவீத வீடுகளில் கழிவு நீர் வசதி இல்லை என்பது ஒரு மிகப்பெரிய சோகம் என்று அவர் வருத்தப்பட்டார். நாடெங்கும் ஆறுகளை இணைக்க வேண்டியதன் அவசியத்தை பற்றியும் அவர் பேசினார். அப்படி செய்தால் மின்சாரம் இல்லாமல் தமிழகத்தின் தொழில்கள் பாதிக்கப்படும் நிலை ஏற்படாது.